வர வர டீம் பசங்களாம் ரொம்ப மோசம். ட்ரீட்டே வைக்க மாட்டேங்காங்க. ட்ரீட்டு கேட்டால் ஓடி ஒளிஞ்சிருந்தாலும் இப்போலாம் ஹோட்டலுக்கு போனால் அவன் அவன் சாப்பிட்டதுக்கு அவன் அவன் காசு கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நல்லா கபடி விளையாண்டுட்டு இருக்கும்போது டீமில் ஒருத்தன் பசிக்கு ஹோட்டலில் போய் சாப்பிட போமா அப்படின்ட்டு, அப்போ எவனா ஒருத்தன் ட்ரீட் வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எவனையா ட்ரீட்டுக்கு பிடிக்கலான்னு பார்த்தா எவனும் ட்ரீட் வைக்கிறதா இல்லை. வேற வழி இல்லை, ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னு முடிவு பண்ணியாச்சு. எல்லார்ட்டையும் காசு இருக்கான்னு கேட்டால் எல்லாரும் திரு திருன்னு முழிக்கான்னு. வேற என்ன பண்ண, ஹோட்டலில் போய் சாப்பிடும், சாப்பிட்டு பிளான் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு பரப்பாடி போகிற வழியில ஏமங்குளம் பக்கத்தில் மகாலட்சுமின்னு ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட வந்துட்டோம். Tandoori chicken, grill chicken, chicken rice, kothu parotta, omelette, half boil எல்லாமே வாங்கி வெளு வெளுன்னு வெளுத்து கட்டிட்டு, இந்த ஹோட்டலில் கேரளா சிக்கன் ஃபேமஸாக, முன்ன பின்ன கேரளாக்கு தான் போனது கிடையாது, அதையே வாங்கி ஒன்று சாப்பிடுன்னு சொல்லிட்டு அதையும் வாங்கி நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு மிச்சம் இருந்த எலும்பெல்லாம் எங்களோட நாலு காலு நண்பர்களுக்கு எடுத்துட்டு போயிட்டோம். இதுல வேற பக்கத்து டேபிள்ல ஒரு ஜூஸ் குடிச்சாங்க. அந்த ஜூஸை குடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒன்று ஒன்று வாங்கி அவன் ஜூஸ் அவன் குடிச்சா பரவாயில்ல, ஒருத்தன் குடிச்சிட்டு இருக்கான், அவன் வாயில இருந்து பிடிங்கி இவன் குடிக்கிறான். ஒரு ஜூஸை ஒழுங்கா குடிக்க மாட்டேங்கான்ல. இதாங்க டீம் பசங்க, என்ன பண்றாலும் தெரியாது, எதா பண்ணாலும் நல்லா ஜாலியா இருக்கும். கடைசியில் யார் தாண்டா காசு கொடுத்தான்னு கேட்டால் காசு இல்லாதவன் வெளியே ஓடி வந்துட்டாலும் கடைசியாக ஒரு 3 பேர் மட்டும் காசு கொடுத்துட்டு வந்தாங்களே.